Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் லாங் வீடியோ போடுறேன். தீபாவளிக்கு போட்டது, அதுக்கப்புறம் இப்போ பொங்கலுக்கு தான் வீடியோ எடுத்திருக்கிறேன். தீபாவளிக்கு இந்த ஊர்லேருந்து தான் வீடியோ எடுத்து போட்டேன். இப்போ பொங்கலுக்கும் இதே ஊர்லேருந்து தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். சாயந்தரம் போல் சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு எங்கள் அத்தை கோலம் போட்டு விட சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் கோலம் போட்டுட்டு இருந்தேன். கலர் அடிக்கல எங்கள் பசங்க நானும் கலர் அடிக்கிறேன் அப்படின்னானுங்க. இவனுங்க சொதப்பிடுவானுங்களோன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஆளுக்கு ஒரு பூக்கு கலர் அடிச்சிட்டானுங்க. அழகாக வந்துருந்தது. கோலம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஆனால் எங்கள் ஊரில் எல்லாருமே வந்துட்டு நிறைய பேர் எங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் அந்த கோலம் நல்லா இருக்குது, நாளைக்கு பொங்கல் போட்டி வைக்கிறாங்க, போட்டியில் கலந்துக்க உனக்கு ப்ரைஸ் கிடைக்கும் அந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. மாட்டு பொங்கல் அன்றைக்கி வந்துட்டு சாயந்தரமாக தான் நல்ல நேரம் பார்த்து சாமி கும்பிடுவோம். அதனால் இருட்டாயிடுச்சு. வீடியோ வந்துட்டு இருட்டில் தான் எடுத்திருக்கேன். அவ்வளோக்கா கிளியராக தெரியுதோ என்னவோ தெரியல. ஆடெல்லாம் குளிக்க வச்சு அது கொம்புக்கெல்லாம் பெயிண்ட் அடித்து ஆட்டுக்கு பொட்டெல்லாம் வச்சு அப்புறம் எங்கள் அம்மா வந்து சமையல்லாம் பண்ணிட்டாங்க. எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இப்போ படையல் போட்டு சக்கரை பொங்கல் வச்சு வெள்ளை சாதம் அப்புறம் காய்கறி எல்லாம் போட்டு சாம்பார் வச்சுருந்தோம். வெஜ்ஜு தான் வச்சு இறந்தவங்களுக்காக சாமி கும்பிடுவோம் நாங்கள். எப்போவுமே இப்படி கும்பிட்றது தான் வழக்கம். இந்த இடம் வந்துட்டு ஒரு ரூம் மாதிரி தான் இருந்தது. வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் இது திண்ணையாயிடுச்சு. அதனால தான் மூணு இலையும் இந்த மாதிரி போட்டிருக்கோம். இப்படி போட தான் இடம் இருக்குது, அப்படி போட முடியல. எப்போவும் யூஸ்வலாக போடுற மாதிரி போட முடியலை. எப்படியோ சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி அப்புறம் தீபம்லாம் காட்ட தீபம் ஏற்றி கற்பூரம் காட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டார் எங்கள் அப்பா. எல்லாத்துக்கும் ஆட்டுக்கு வீட்டுக்குள்ளே ஆட்டுக்கு எல்லாத்துக்கும் போய் அந்த கற்பூரத்தெல்லாம் காட்டிகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்துட்டு பண்ணையில் தான் எனக்கு வந்துட்டு சின்ன வயசு ஞாபகம் வந்துடுச்சு. சின்ன வயசில் மாட்டு பொங்கலுக்கு வந்துட்டு ஆடு மாடுக்கெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பொங்கல் வந்துட்டு அதுங்களுக்கு ஊட்டி விடும்போது கரும்பை வச்சு தட்டில் மோளம் அடிப்போமா, எனக்கு அந்த ஞாபகம் வரவும் பசங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன், இந்த மாதிரி சின்ன பிள்ளையில நாங்கள் இப்படிலாம் பண்ணுவோம்டா, நீங்களும் போய் கரும்பு எடுத்துகிட்டு வந்து தட்டை வச்சு மோளம் அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அவனுங்க கரும்பெல்லாம் எடுக்க போயிட்டு வந்தானுங்க. அப்புறம் எல்லாருமே வந்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன்னா வந்துட்டு கூட பிறந்த அண்ணன் இல்லை, எங்கள் பெரியப்பாவோட பசங்க, எங்கள் பெரியப்பாவோட பையன், அவங்களோட பசங்கள்லாம் வந்திருந்தாங்க. எல்லோரும் சேர்ந்து சாமி கும்பிட்டோம். எங்கள் அப்பா வந்து ஆடுக்கெல்லாம் அந்த பொங்கல்லாம் ஊட்டி விட்டுட்டு இருந்தார். எங்கள் பசங்க அந்த தட்டை வச்சு கரும்பு வச்சு மோளம் அடிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு சில ஆடு வந்துட்டு எங்கள் அப்பா ஊட்டும்போது சாப்பிடல. எங்கள் அத்தை தான் இந்த ஆடெல்லாம் வச்சு பார்த்துட்டு வளர்த்துட்டு இருக்காங்களா, அதனால அத்தை ஊட்டி விட்டும்போது தான் சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. நாங்கள் இதெல்லாம் பார்த்து அந்த ஆடுக்குட்டி பண்ணுறதெல்லாம் ரசிச்சிட்டு இருந்தோம். அப்புறம் எல்லாருமே நைட்டு சாப்பிட உட்காந்தாச்சு. சாமி கும்பிட்டதுக்கப்புறம் எல்லாம் படையலில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எங்கள் பெரியப்பாவும் வந்திருந்தார். அப்புறம் ரோட்டில் இந்த பசங்க இருக்காங்கல்ல, ஆடுக்கு வந்து பொங்கல் ஊட்டையில் எப்போவுமே இந்த தட்டில் கரும்பில் மோ மோளம் அடிப்பாங்க. அது பார்த்துருக்கேன். இவங்க என்னடா ரோடு பூரா அடிச்சிட்டு போகிறாங்களேன்னு சொல்லிட்டு அதை ஒரு வீடியோ எடுத்து வச்சுருந்தேன்.
நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு.
நாங்கடா.
அதுக்கப்புறம் ஆ ஆமாம் அதுக்கப்புறம் எல்லோரும் நாங்கள்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். வந்தவங்களுக்கு சாப்பாடு போட்டு எங்கள் அத்தை எல்லாம், நான் தான் உள்ளதுலேயே கடைசியாக சாப்பிட்டுட்டு இருந்தேன். எங்கள் சர்வீன் குட்டி அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிட்டு இருந்தான். அவன் முன்னாடியே உட்காந்து சாப்பிட்டுட்டான். அதுக்கப்புறம் நான் சாப்பிடையிலேயே அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிட்டே இருந்தான். அப்படியே அவனுக்கு ஒரு ரெண்டு வாய் ஊட்டி விட்டுட்டு நானும் சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஆனால் அந்த பொங்கல் அன்னைக்கு பொங்கல் சாப்பிட்றது கொஞ்சம் நல்லாயிருக்கும். நாங்கள் நைட்டு செஞ்சனால எனக்கு பொங்கல் சாப்பிட பிடிக்கல. ஆனால் பொங்கல் சாப்பிட்ணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. இந்த பொங்கல் வந்தாலே பொங்கல் ஆசை வந்துடுது, எப்போ இடையில சாப்பிட்டாலுமே அந்த ஒரு இது. இது தை மாதம் அன்னைக்கு எடுத்தது. தை அமாவாசை அன்னைக்கு அம்மா வந்துட்டு நிறையா சமையல் வெரைட்டி வெரைட்டியாக பண்ணிகிட்டு இருந்தாங்களா, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணவே டைம் ஓடி போயிடுச்சு. அதனால் மீதியெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. அதுக்கும் அடுத்த நாள் வந்துட்டு எங்கள் சர்வீனுக்கு வந்து மொட்டை அடிக்கலாம், ரெண்டாவது மொட்டை அடிக்கலாம்னு சொல்லிட்டு எங்கள் குலதெய்வம் கோயில் போயிருந்தோம். ஓமாந்தூர் மாசி பெரியண்ண சாமிக்கு தம்பிக்கு வந்து மொட்டை அடித்தோம். அவன் வந்துட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அப்பா எனக்கு மொட்டை அடிக்கலாம் வாப்பா போகலாம்ப்பா அப்படி சொல்லிகிட்டு இருந்தான். மொட்டை அடிக்கிற அன்னைக்கு கூப்பிட்டு போயிட்டு நான் மொட்டையே அடிச்சுக்க மாட்டேன், எனக்கு மொட்டை வேணாம் அப்படின்ட்டு ஒரு அழுவை அவன். அப்புறம் எப்படியோ கன்வின்ஸ் பண்ணி மொட்டை அடிக்க வச்சுட்டோம். அடிக்க வச்சுட்டு அப்புறம் அங்கே குளிக்க வச்சுட்டு எல்லாம் சந்தனம்லாம் தடவி கிளம்பிட்டோம். அந்த வியூ வந்துட்டு செம்ம அழகாக இருந்தது. அந்த கோயில் எனக்கு ரொம்ப பிடிச்ச கோயில். இங்கே நிறையா ஃபோட்டோ எடுக்கணும்லாம் ஆசைப்பட்டேன். ஆனால் டைம் இல்லை. அவசர அவசரமாக சாமி கும்பிட்டு திரும்ப ஊருக்கு இங்கே ரிட்டர்ன் கிளம்பி வரணுன்றனால நாங்கள் டக் டக்குன்னு கிளம்பி வந்தோம். ஆனால் சாமி நிம்மதியாக கும்பிட்டோம். அது வரைக்கும் ரொம்ப நல்லதாக போச்சு. இங்கே தான் அந்த மாசி பெரியண்ண சாமி இருக்குது. எங்கள் அப்பா வந்துட்டு வேலில் எலுமிச்சம்பழம்லாம் குத்தி வைக்கலான்னு சொல்லி மேலே ஏறி குத்திட்டு இருந்தார். நான் வந்துட்டு என்ன பண்ணேன், எனக்கு இந்த கோயிலுக்கு வரும்போதெல்லாம் அந்த வேல் எடுத்து மூணு தடவை கோயிலை சுற்றி வரணும், நம்ம வேண்டினது வந்துட்டு நடக்கும், மனசில் வேண்டினது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப நாள் ஆசையாக இருக்கும் இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு. அதுக்கான டைம் கிடைச்சதே இல்லை இது வரைக்கும். இந்த டைம் போனப்போ தான் கிடச்சிச்சு. நம்ம என்னென்ன நம்ம வந்துட்டு ஒரு விஷயம் நடக்கணும்னு நினைக்கும் போது நடக்காது. அது எப்போ நடக்கணும்னு இருக்கோ அப்போ தானே நடக்கும். அந்த மாதிரி தான் இது அன்எக்ஸ்பெக்டட். நான் நினச்சே பார்க்கல இது நடக்கும்னு. ஆனால் இது நான் ஆசைப்பட்டது, பட் நடந்துருச்சு. அதனால் ரொம்பவே நிம்மதியாக ஒரு மாதிரி மனசுக்கு சந்தோஷமாக இந்த தடவை வந்துட்டு கோயிலுக்கு போயிட்டு குலதெய்வத்தை நல்லபடியாக கும்பிட்டு மொட்டை அடிச்சுட்டு ஊருக்கு கிளம்பி வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.